அனைவருக்கும் வணக்கம். காளியின் கருணை அப்படிங்கிற தலைப்பில் குழந்தைகளுக்கான கதை ஒன்றை நம்ம இப்போ பார்க்கலாம். வெகு நாட்களுக்கு முன்னாடி தெனாலி அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்தில் ராமன் அப்படின்னு பேர் சொல்லக்கூடிய ஒருத்தர் வசித்து வந்தார். தெனாலி எங்கே இருக்குது அப்படின்னா விஜயநகர பேரரசோட ஒரு பகுதியாக இருந்து வந்துச்சு. அதை கிருஷ்ணதேவராயர் அப்படிங்கிற மன்னர் சீரும் சிறப்போடும் நல்லாட்சி செய்து வந்தார். ராமன் அப்படிங்கிற பையன் ரொம்ப புத்திசாலி, ஆனால் மிகவும் சோம்பேறித்தனம் கொண்டவன். ஒரு கோடை காலம் வந்தது. அந்த ஊரில் மழையே இல்லை. மழையே இல்லாமல் அந்த கிராமம் முழுவதும் வறட்சி ஏற்பட்டது. பயிர்கள் எல்லாம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா தண்ணீர் இல்லாதனால வாடி போயிடுச்சு. மக்கள் எல்லாம் குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லாமல் ரொம்ப துன்பம் அடைஞ்சாங்க. அந்த நேரத்தில் அந்த ஊருக்கு சன்னியாசி ஒருத்தர் வர்றாரு. அந்த சன்னியாசி வந்த நேரமோ என்னமோ அந்த ஊரில் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சது. உடனே மக்கள் எல்லாரும் இவர் வந்திருக்கவர் பெரிய மகான், அதனால தான் நம்ம ஊருக்கு மழை இப்படி பெய்யுது அப்படின்னு அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பாராட்டுறாங்க. ஆனால் ராமன் வந்து மக்கள் பாராட்டினது மாதிரி அவர் பாராட்டலை. அதுக்கு மாறாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க அந்த சன்னியாசியை பார்த்து நக்கல் அடிக்கிறார். இதை பார்த்த சன்னியாசி இவனுக்கு ஒரு நல்ல பாடம் கற்று தரணும் அப்படின்னு நினைக்கிறார். உடனே அந்த பையனை கூப்பிட்றாரு. தன் மகனே இங்கே வா, நான் பார்த்ததுலே புத்திசாலி நீ மட்டும்தான், அதனால நான் உனக்கு ஒரு வரம் தரேன். என்ன அப்படின்னு கேட்டால், நான் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை வந்து காளி தேவி உருவச்சிலைக்கு முன்னாடி நின்று, கோயிலில் காளி தேவி உருவச்சிலைக்கு முன்னாடி நின்று 1000 தடவை இந்த மந்திரத்தை சொல்லு, அப்போ காளி தேவி உன் கண்ணு முன்னாடி தோன்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ராமனும் இவர் சொன்னதை பெருசாக ஏற்றுக்கலை. ஆனாலும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கோயிலுக்கு முன்னாடி போய் நின்று அந்த மந்திரத்தை சொல்கிறாரு 1000 தடவை. 1000 தடவை சொன்னோன்னா காளி தேவி அகார உருவம் எடுத்து அவர் கண்ணு முன்னாடி தோன்றுறாங்க. இவர் வந்து ராமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த காளி தேவியை பார்க்குறாரு. பார்த்துட்டு விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த அம்மாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. என்ன திடீர்னு இவன் நம்மளை பார்த்து இப்படி சிரிக்கிறானே, என்னாச்சு அப்படின்ட்டு இவன்கிட்ட கேட்குறாரு. எதுக்கு என்னை பார்த்து இப்படி சிரிக்கிற அப்படின்னு. அப்போ அந்த அம்மா அவர் சொல்கிறார், ராமன் சொல்கிறாரு, எனக்கு ஒரு மூக்கு இருக்குது, 2 கை இருக்குது. ஆனால் என் மூக்கில் சளி பிடிச்சிச்சு அப்படின்னா 2 கையும் பத்தாது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆனால் உங்களுக்கு 1000 மூக்கு இருக்குது, அந்த 1000 மூக்குலையும் சளி பிடிச்சிச்சுன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு நான் நினச்சி பார்த்தேன், கற்பனை செஞ்சு பார்த்தேன், அதனால எனக்கு சிரிப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். இவனுடைய இந்த குணத்தை பார்த்துக்கிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ ரொம்ப வேடிக்கைத்தனமாக பேசுகிற, விளையாட்டு பிள்ளையாக வேடிக்கைத்தனமாக இருக்கிற, அதனால நான் உனக்கு ஒரு வரம் தரப்போகிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ என்ன அப்படின்னு கேட்டால், எனக்கு பக்கத்தில் 2 கிண்ணம் இருக்குது. 2 கிண்ணத்தில் அறிவு நிரம்பிய, ஒரு கிண்ணத்தில் அறிவு நிரம்பிய பால் இருக்குது, இன்னொரு கிண்ணத்தில் செல்வம் நிரம்பிய பால் இருக்குது. இந்த ரெண்டில் எதையாவது ஒன்றை எடுத்து நீ குடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, ராமன் 2 கிண்ணத்தையும் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு, அம்மா இந்த 2 கிண்ணத்துலையும் பால் இருக்குது, ஆனால் அந்த பாலுடைய சுவை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, நான் ருசித்து பார்க்காம நான் எப்படி பாலை தேர்ந்தெடுக்கிறது, அதனால் நீங்கள் எனக்கு ஒரு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அம்மாவும் கேட்குறாங்க, உனக்கு என்ன அனுமதி வேணும் அப்படிங்கும்போது, ரெண்டு கிண்ணத்துலேயும் உள்ள பாலை நான் ருசித்து பார்க்கணும், எனக்கு அதுக்காக மட்டும் அனுமதி கொடுங்க அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, கேட்டுக்கிட்டார். சரின்னு இந்த அம்மாவும் ஒத்துக்கிட்டாங்க. இவர் ருசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த அனுமதியை பயன்படுத்திட்டு ரெண்டு கிண்ணத்துலையும் உள்ள பாலை வேக வேகமாக எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ராமன் வந்து தன்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அப்போ இந்த அம்மாவுடைய அந்த முகம் மாறுவதையும் அந்த கோபத்தன்மையையும் பார்த்த ராமன், தாயே என்னை மன்னிச்சிருங்க, செல்வம் இல்லாமல் படிப்பு மட்டும் இருந்து ஒரு பயனும் இல்லை, அதனால தான் நான் ரெண்டையுமே குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவருடைய புத்திசாலித்தனத்தையும் நேர்மையையும் பார்த்த அந்த அம்மா இவரை பாராட்டி ஆசீர்வதிக்கிறாங்க. அதிலிருந்து ராமனுடைய பேரும் புகழும் உலகம் முழுவதும் பரவுச்சு. தெனாலி அப்படிங்கிற ஊரோட ராமன் பேர் சேர்ந்து தெனாலி ராமன் அப்படின்னு இவரை எல்லாரும் என்ன பண்ணாங்க, அழைக்க ஆரம்பித்தாங்க. இப்போ இது மூலம் குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய நீதி என்ன அப்படின்னா, அறிவார்ந்த அணுகுமுறை கடவுளையும் என்ன பண்ணும் அப்படின்னா மதிக்க வைக்கும் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு நான் உணர்த்த ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.